அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஒருமித்த கருத்துடன் முன்னோக்கி சென்றால் நாம் தலை தூக்க முடியும். தனிப்பட்ட இலக்குகளுக்கு சென்றால் அது மீண்டும் அழிவின் ஆரம்பமாக அமையும். பொது இணக்கப்பாட்டுக்கு வருமாறு பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அழைப்பு. சுகாதார ஊழியர்கள் இன்றும் தொழிற்சங்க நடவடிக்கையில். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு இன்றும் தொடர்கின்றது. மைத்திரிபால சிறிசேன சுதந்திர கட்சியின் தவிசாளராக செயற்படுவதை தடுக்கும் நீதிமன்ற உத்தரவு நீடிப்பு.
இனி விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்தாலும் அது தொடர்பில் பரிசீலிப்பதற்கு போதுமான அரச வருமானம் இவ்வருடத்தில் இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் இன்று ஆற்றிய விசேட உரையிலேயே இந்த விடயத்தை கூறினார்.
මට බාරගත්ත ගත්තේ ගිනිගත්තු රටක්, අපායට වැටුණු රටක්, හැකිලුණු ආර්ථික.
தீப்பற்றிய நாட்டையே நான் பொறுப்பேற்றேன். நரகத்தில் வீழ்ந்த நாடு, வீழ்ச்சியடைந்த பொருளாதாரம் கொண்ட நாட்டையே பொறுப்பேற்றேன். பெரும்பாலானோர் வீதிகளிலேயே இருந்தனர். சிலர் பல நாட்களாக வரிசையில் காத்திருந்தனர். இவ்வாறான பின்புலத்திலேயே நான் நாட்டையும் பொருளாதாரத்தையும் கட்டியெழுப்பும் சவாலை ஏற்றுக்கொண்டேன். மூன்று காரணிகளை கொண்டே நான் அச்சமும் சந்தேகமுமின்றி அந்த சவாலை ஏற்றுக்கொண்டேன். எனக்கு திட்டம் இருந்தது, அனுபவம் இருந்தது, சர்வதேச தரப்பினருடனான தொடர்பிருந்தது. அதனால் நரகத்தில் வீழ்ந்த இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. சர்வதேச நாணய நிதியத்திடம் ஒத்துழைப்பு பெறுவது முதல் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு முன்வைக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. எனினும் அனைத்தையும் கடந்து திட்டங்களை நாம் செயற்படுத்தினோம். இந்த வழியை தவிர வேறு வழி ஏதும் இல்லை என்பதை நாம் உணர்ந்தோம். ஏராளமான மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த மறுசீரமைப்புகள் மூலம் நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்தினோம். அரசாங்கத்தினால் வழங்க முடிந்த உச்சபட்ச நிவாரணங்களும் வழங்கப்பட்டுள்ளன. சம்பள திருத்தம் தொடர்பில் பல்வேறு கோரிக்கைகள் எம்மிடம் முன்வைக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அதனை அமுல்படுத்துவதற்கு அரச வருமானம் போதுமானதாக இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொருளாதார வளர்ச்சியுடன் அரச வருமானம் அதிகரிப்பதை அடிப்படையாக கொண்டு அடுத்த வருடமே அரச துறையின் சம்பள திருத்தம் தொடர்பில் கவனம் செலுத்த முடியும். அதுவே உண்மை. தற்போது முன்னெடுக்கப்படும் பொருளாதார வேலை திட்டங்களை மீறி செயற்பட்டால் மீண்டும் நாம் அழிவுக்கே செல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் முதல் சர்வதேச நாணய நிதியத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களால் இன்று சாதாரணமான பிரதிபலன்கள் கிடைத்துள்ளன. கடன் மறுசீரமைப்பின் இறுதியில் நாம் கடனை மீளச் செலுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான அரச வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். அத்துடன் அந்நிய செலாவணியை அதிகரிக்க வேண்டும். தனியார் துறையின் தலையீட்டுடன் அரச நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியுமாயின் மக்கள் மீது வரிச்சுமை விதிக்கப்படாது.
நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு இந்த திட்டங்கள் தவிர ஏனைய திட்டங்கள் இல்லை. இந்த வேலை திட்டங்களை தவிர வேறு வேலை திட்டங்கள் இல்லை. இதனாலேயே பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்கள் தொடர்பில் பொது இணக்கப்பாடு அவசியம் என அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நான் கூறுகின்றேன்.
ගන්නවද නැතිනම් රටට ආදරය කළ පිරිසක් ලෙස හඳුන්වා ගන්නවද? අද අපි ගත යුතු තීරණය එයයි. ස්තුතියි කතානායකතුමනි.
විපක්ෂයටයි පැහැදිලි
ஜனாதிபதியிடமிருந்து எதிர்க்கட்சிக்கு சில விளக்கங்கள் தேவைப்படுகின்றன. நீங்கள் அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குவீர்களா?
පැහැදිලි කිරීම කරගන්න. ඕකේ. ඔරයිට්.
මේ නව
இந்த புதிய வளமை நிலைக்கு அமைய நான் ஜனாதிபதிக்கு ஒன்றை கூற விரும்புகிறேன். பொருளாதாரம் வளர்ச்சி அடைவதற்கு பதிலாக பொருளாதாரம் சுருங்கியுள்ளது. மக்கள் வாழ்க்கை சுருங்கியுள்ளது. வறுமை, வேலையின்மை அதிகரித்துள்ளது. எரிபொருள் விலை, எரிவாயு விலை, மின் கட்டணம் அதிகரித்துள்ளது. வர்த்தகங்கள் சீர்குலைந்துள்ளன. போஷாக்கின்மை அதிகரித்துள்ளது. பல்வேறு ஆபத்தான நிலைமைகள் காணப்படுகின்றன. ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்ற வளமை நிலை மக்களின் தலைகளில் பாரிய அளவிலான சுமையை ஏற்படுத்தி உருவாக்கியுள்ளது. ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகின்றார், இந்த பயணம் தவிர வேறு பயணம் இல்லை என்று இந்த பூத்தட்டை வணங்குமாறு குறிப்பிடுகின்றார். தற்போதைய நிலைமை என்ன என்று நான் ஜனாதிபதியின் ஜனாதிபதியிடம் கேட்க விரும்புகிறேன். I M F இன் தலையீடு ஆரம்பிக்கப்பட்டு கடன் மறுசீரமைப்பிற்கு செல்வதற்கு இரண்டு வருடங்களாகியுள்ளன.
I M F මැදිහත් වීම ආරම්භ වෙලා ඩෙට් රීස්ට්‍රක්චරින් වලට ප්‍රවේශ වන්නට වසර දෙකකට ආසන්න කාලයක් වෙනවා.
ඔව් සභානායකතුමා.
நாம் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களே, மன்னிக்க வேண்டும். ஜனாதிபதியின் கருத்து தொடர்பில் விவாதம் ஒன்று தேவை என்றால் விவாதத்துக்கு செல்ல வேண்டும் என்று நாம் யோசனை முன்வைக்கின்றோம். அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க முடியும். உரை நிகழ்த்தும் பட்சத்தில் எமது நிகழ்ச்சி நிரலை தொடர முடியாமல் போகும்.
ගැනීමක් කරන්න කියලා මෙතුමා කතාවක් කරනකොට මේක අපේ
හරි හරි. ඔව් ඔව්.
මේ කාරණා ගැන
இது தொடர்பில் சபையில் விவாதம் ஒன்றை நடத்தினால் நல்லது. ஏனெனில் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. இவை அனைத்துக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் பொறுப்பு கூற வேண்டும். ஏப்ரல் பத்தாம் தேதி பிரதமர் பதவியை பொறுப்பெடுத்திருந்தால் இவை இவ்வாறு நடந்திருக்காது அல்லவா? என்னால் முடிந்ததையே நான் செய்தேன்.
පුළුවන් විදිහට වැඩේ කරේ.
ඔව් විපක්ෂ නායකතුමා.
ආ ජනාධිපතිතුමා යනවනේ.
ஜனாதிபதி செல்கின்றார் அல்லவா? தயவு செய்து எனது கேள்விகளுக்கு பதிலளித்துவிட்டு செல்லுங்கள். ஏன் செல்கின்றீர்கள்? அச்சமா? பதிலளிக்க முடியாதா? என்ன ஒரு கோழைத்தனம்!
බයද? බයද උත්තර දෙන්න බැරිද? මොන නිවටකමක්ද? ඇයි උත්තර දෙන්නේ නැත්තේ?
හරි.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க தலைவர்களின் கூட்டம் கொழும்பில் இன்று நடைபெற்று வருகின்றது. எதிர்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இங்கு தீர்மானிக்கப்பட உள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றிணைந்த குழுவின் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்தார்.
சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசார் ஊழியர்கள் ஆரம்பித்த தொடர் பணி பகிஷ்கரிப்பு இன்று எட்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. இதனிடையே பல்கலைக்கழக கல்விசார் ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட அமைச்சரவை உபகுழு பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் நேற்று கூடியது. இதன்போது முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி கூடவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சுகாதாரத்துறையை சேர்ந்த எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு இன்று வடமத்திய மாகாணத்தில் உள்ள அரசு வைத்தியசாலைகளில் மாத்திரம் முன்னெடுக்கப்படுகின்றது.
பொருளாதார நீதியை நிறைவேற்றுமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்திருந்தாலும் இதுவரை அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை என குற்றம் சுமத்தி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று காலை எட்டு மணி முதல் நண்பகல் வரை நான்கு மணித்தியாலங்களுக்கு இந்த வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தாதியர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர்கள், கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள், மருந்தாளர்கள் உள்ளிட்ட எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டன. இந்த தொழிற்சங்க நடவடிக்கையினால் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பணிகளுக்கு இடையூறு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக செயற்படுவதை தடுக்கும் வகையில் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நீடித்து கொழும்பு பிரதம மாவட்ட நீதிபதி சந்துன் விதான இன்று உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
இடைக்கால தடை உத்தரவு தொடர்பிலான ஆட்சேபனையை எதிர்வரும் இருபத்தொன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு பிரதிவாதியான மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட தரப்பினருக்கு நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டது. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் மைத்ரிபால சிறிசேன, சிரேஷ்ட உப தவிசாளர் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா, உப தவிசாளர் பைசர் முஸ்தபா ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். மைத்ரிபால சிறிசேன குறித்த பதவிக்கு நியமிக்கப்பட்டமை கட்சியின் யாப்புக்கு முரணாக அமைந்துள்ளதால் அவர் தவிசாளராக செயற்படுவதற்கு தடை விதித்து உத்தரவிடுமாறு கோரி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார்.
ஐந்து கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய போதைப் பொருளை தாய்லாந்திலிருந்து நாட்டிற்கு கொண்டு வந்த ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விமான நிலைய போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்து ஐந்து கிலோகிராம் இருநூற்று எழுபத்தெட்டு கிராம் எடையுடைய குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஹோமாகமவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான சந்தேக நபர் தமது பயணப்பொதியில் மிகவும் சூட்சுமமாக போதைப் பொருளை மறைத்து வைத்துள்ளார்.
பிங்கிரிய தொழில்பேட்டையின் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி பணிகளை இவ்வருட இறுதிக்குள் நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார்.
பிங்கிரிய தொழிற்பேட்டையின் உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட ஏனைய கட்டுமானங்களின் முன்னேற்றம் தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மூன்று கட்டங்களின் கீழ் பிங்கிரிய தொழிற்பேட்டையின் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் முதற்கட்ட பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இந்த நிலையில் முழுமையான அபிவிருத்தி பணிகளையும் இவ்வருட இறுதிக்குள் நிறைவு செய்யுமாறு பணிப்புரை விடுத்துள்ள ஜனாதிபதி அடுத்த மாதம் அந்த பணிகளை மேற்பார்வை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
அகில இலங்கை விவசாய சம்மேளனத்தின் தேசிய அமைப்பாளர் நாமல் கருணாரத்ன நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේ වෙනකොට ගොවි ජනතාවට ලැබෙන්න තියෙන පොහොර මුදල්
விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய உரத்திற்கான பணம் இதுவரை விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை. கடந்த போகத்திற்கான நட்டையிடும் இன்னும் கிடைக்காத பல விவசாயிகள் இருக்கின்றனர். விவசாயிகளின் ஓய்வூதியம் இரண்டு ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது. வழங்கப்படும் ஓய்வூதியத்திலும் ஐம்பது ரூபாய் கழிக்கப்படுகின்றது. விவசாயிகளுக்கு வட் வரி கிடையாது. பதினெட்டு வீதம் வரை விவசாயிகளின் உபகரணங்களுக்கு வட் விதிக்கப்படுகின்றது. விவசாயிகளிடமிருந்து உற்பத்தி செலவு எல்லா தரப்பிலிருந்தும் அதிகரித்துள்ளது. எனவே விவசாயிகளை ஏமாற்றி விவசாயிகளின் வாக்குகளை பெறுவதற்கு இந்த மோசடியாளர்கள் நோக்கமாக கொண்டு செயற்படுகின்றனர்.
ඒ නිසා ගොවි ජනතාව හැමදාටම රවටලා ගොවියගේ ඡන්දෙ ගන්න තමයි මේ තක්කඩි පාලකයෝ හැමදාටම උපක්‍රම තේරුවේ.
வயிறு நிரம்பினா சாப்பிட முடியாது. <laughs> லேட்டஸ்ட் போன் வாங்க இன்னும் கொஞ்சம் குறையுது.
லேட்டஸ்ட் போன் வாங்க சாப்பாட்டையும் குறைக்க வேண்டும். அறிமுகமாகிறது டயலாக் ஸ்மார்ட் போன் பிளான். இன்று நாற்பது வீதம் செலுத்தி டயலாகிடமிருந்து அதிநவீன ஸ்மார்ட் போன் ஒன்றை வீட்டுக்கு எடுத்துச் செல்லுங்கள். மிகுதியை சிறிது சிறிதாக செலுத்தலாம்.
நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள். நியூஸ் ஃபர்ஸ்டின் you report தொகுப்பு அடுத்து.
News First, you report.
Batticaloa கிராங்குளத்தில் செய்கை பண்ணப்பட்ட முந்திரி அறுவடை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட காணிகளில் முந்திரி அறுவடை செய்கையை ஆரம்பித்துள்ளனர். மேலும் அறுவடை செய்கையை நாளாந்தம் கவனித்தும் வருகின்றனர். முந்திரியம்பல அறுவடை செய்கை காலப்பகுதி ஆரம்பித்துள்ளதால் தாங்கள் முந்திரி அறுவடை செய்கை தோட்டங்களிலேயே அதிகளவான நேரத்தை செலவிட்டு வருகின்றனர். முந்திரி காய்க்கும் காலப்பகுதி தொடங்கியுள்ளதால் கிளிகள் முந்திரி தோட்டங்களில் அதிகளவாக நிற்பதை காண முடிந்தது. இதனால் பகல் நேரத்திலிருந்து மாலை நேரம் வரை பழங்களை கிளிகள் சாப்பிடாமல் பாதுகாத்து வருவதோடு செய்கையாளர்கள் மேலும் தெரிவிக்கையில், கடந்த சில வாரங்களுக்கு முன்பு முந்திரி பூக்கும் நேரமே மழை பெய்ததால் அதிகளவான பூக்கள் உதிர்ந்து விட்டதோடு தற்போது நிலவி வரும் அதிக வெப்பத்தால் எஞ்சியிருக்கிற பூக்களும் கருகிவிட்டதால் கடந்த வருடம் கிடைத்த லாபம் இம்முறை கிடைக்கவில்லை என்றும் இம்முறை பாரிய நஷ்டத்தையே தாங்கள் ஈட்டியுள்ளதாகவும் முந்திரி அறுவடை கிராங்குளம் பயிர் செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக you reporter Alex, ஆரையம்பதியிலிருந்து.
News First, you report.
Batalagoda நெல் ஆராய்ச்சி நிறுவனம் பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக புதிய இரண்டு வகையான அரிசிகளை அடையாளம் கண்டுள்ளது. இதற்கான ஆய்வுகள் மிகவும் வெற்றி அளித்துள்ளதாக பத்தலகொட நெல் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இன்னும் சில மாதங்களில் இந்த இரண்டு வகை புதிய பாஸ்மதி அரிசிகளையும் பயிற்சிகைக்காக அனுப்ப முடியும் என பத்தலகொட நெல் ஆராய்ச்சி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. திருகோணமலை சம்பூரில் உள்ள தென்னை மரங்கள் வெண்ணிற ஈ தாக்கத்துக்குள்ளாகியுள்ளதாக சம்பூர் பிரதேச தென்னை செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை சம்பூர் பகுதியில் உள்ள பெரும்பாலான தென்னை மரங்கள் வெண்ணிற தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ளதால் தென்னை செய்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தங்களின் வாழ்வாதார தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தென்னை செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
குருத்து காலை போயிட்டு தம்பி. குருத்துக்களே அப்படியே திண்டு போட்டு.
அந்த ஈய கலைக்கிறதுக்குரிய வழியும் தெரியுதில்லை. தென்னை வந்து பாலை போடுதில்லை. இந்த இது கூடுதலான பாதிப்புக்கு உள்ளாகும் போது அப்படியே கருகி மரம் வாடி மட்டையெல்லாம் உடைகிற நிலையில இருக்குது.
மிச்சம் மோசமாக போயிடும் போல் இருக்கு. தேங்காய் இல்லாமலே போயிடுது. இந்த சின்ன சின்ன அளவில் உள்ளுக்கு தேங்காய் இருக்குது. அப்படியே வறண்டு வறண்டு மோசமாக போய் பட்டையெல்லாம் வாடி விழுந்து கொண்டு இருக்கு. பாலையும் போடுறதில்லை. போட்ட பாலையில் குறும்பையும் பிடிக்குதில்லை. குறும்பு பிடிச்சா உள்ளுக்கு தேங்காயும் வருதில்லை, உள்ளுக்கு இளநியும் இருக்குதில்லை.
எனவே இந்நோய் தாக்கத்தினை கட்டுப்படுத்துவதற்கு அதற்குரிய ஆலோசனைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வழங்க வேண்டும் எனவும் சம்பூர் பகுதி தென்னை செய்கையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.